ஆணவ படுகொலை அது தாழ்த்தப்பட்டவருக்கு மட்டும் இந்த நிலை. கவினின் தலையை வெட்டியது அறிவாளால் அல்ல, அறிவற்ற இந்த சமூகத்தில் வாழும் சாதி வெறியால். ஆசைப்பட்டது ஆணும் பெண்ணும். ஆவண படுகொலைக்கு ஆணின் தலை மட்டும் காணிக்கையா? இன்னும் எத்தனை ஆண்டு காலம் அடிமைப்பட்டு கிடப்பது? சட்டத்தை எழுதியவரும் இங்கு இரும்பு கூண்டில் அடைக்கப்பட்டிருக்கிறார் இந்த தேசத்தில். சாதியும் எங்கள் உரிமையும் பட்டியலில் அடைக்கப்பட்டிருக்கிறது இந்த தேசத்தில். இதற்கு எப்போது கிடைக்கும் விடுதலை? சாதி ஒழிய வேண்டும் என்று பேனா தன்னுடைய எழுத்தின் மூலம் போராடி கொண்டிருக்கிறது. காகிதம் தன்னுடைய கவிதைகள் மூலம் போராடி கொண்டிருக்கிறது. பாவப்பட்ட இந்த மக்கள் தெருவில் நின்று கண்ணீரோடு போராடுகிறார்கள், எப்போது எங்களுக்கு சாதி இல்லாத சமூகம் கிடைக்கும் என்று. போராடாமல் கிடைக்கும் வெற்றி செத்த பிணத்திற்கு சமம். போராடியே கிடைக்கும் வெற்றி வரலாற்று யுத்தத்திற்கு சமம். தந்தை பெரியார் சாமி ஒளிந்தால்தான் சாதி ஒழியும் என்று போராடினார். டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் கற்பி ஒன்று சேர் புரட்சி செய், எல்லோருக்கும் சமமான உரிமையும் கல்வியும் இருந்தால்தான் சாதி ஒழியும் என்று போராடினார். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் சமத்துவபுரத்தை உருவாக்கி சாதி ஒழிய வேண்டும் என்று போராடினார். எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் தன் வாழ்க்கையே இந்த பாமர மக்களுக்காகவும் பட்டியலின மக்களுக்காகவும் எல்லோருக்கும் சமூக நீதி கிடைக்க வேண்டும் என்று இன்று வரை களத்தில் நின்று போராடி கொண்டிருக்கிறார். ஒளியட்டும் சாதி, எல்லோருக்கும் கிடைக்கட்டும் சமூக நீதி. ஒளியட்டும் சாதி, எல்லோருக்கும் கிடைக்கட்டும் சமூக நீதி. இப்படிக்கு உங்கள் dharmapuri prabakaran.